நான் இப்ப எந்த செடிக்கு பக்கத்துல நின்று பேசிட்டு இருக்கேன் தெரியுங்களா? adathodai. சித்த மருத்துவத்தில் பயன்படக்கூடிய மிக முக்கியமான ஒரு மூலிகை தான் இந்த adathodai. இந்த ஆடாதோடையினுடைய மருத்துவ பலன்கள் என்ன, இது எப்படி வளர்க்கலாம், இன்னும் பல்வேறு விஷயங்கள் சார்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆடாதோடையை கண்டால் பாடாத நாவும் பாடுமே அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு, நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதற்கான மைய கருத்து என்ன அப்படின்னா, ஆடாதோடையை சார்ந்த மருந்துகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரல் வளையில் பகுதியில் மையமிட்டிருக்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய தன்மை இந்த ஆடாதோடைக்கு இருக்கு. இதன் காரணமாக குரல் வளம் பெருகும், தொற்று நோய்கள் ஏற்படாமல் தடுக்கப்படும். இதை மையப்படுத்தி தான் இந்த ஆடாதோடையை கண்டால் பாடாத நாவும் பாடுமே அப்படின்ற பழமொழியை கொடுத்திருக்காங்க. ஸோ பாடகர்கள் அவசியம் பயன்படுத்த வேண்டிய மூலிகை என்ன அப்படின்னா adathodai அப்படின்றத மறந்துடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாடகர்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லிருங்க. நமக்கு சளி இருமல் ஏற்படும் போது நாம் உடனடியாக தேட வேண்டிய மூலிகை என்னன்னா adathodai தான். என்ன காரணம் அப்படின்னா, நவீன மருத்துவத்தில் பயன்படக்கூடிய பல்வேறு இருமல் சிரப்களை இதுல இருந்து எடுக்கக்கூடிய நுண் வேதிப்பொருள்ல இருந்து தான் தயாரிக்கப்படுது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதில் இருக்கக்கூடிய வேசசின் அப்படின்ற பொருள் தான் அதற்கு காரணமாகுது. அதற்கு பிராங்கோ டைலேட்டர் ஆக்ஷன் இருக்கு. அதாவது நுரையீரல் சார்ந்த அந்த கபம் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போக்கக்கூடிய தன்மை ஆடாதொடைக்கு இருக்கு. இது மிக முக்கியமான ஆடாதொடையினுடைய பண்பாக நம்ம சொல்லலாம். இந்த ஆடாதொடையை நம்ம வீட்டிலேயே வளர்த்துட்டு எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த இலையை இடிச்சு இடிச்சு சாறு எடுத்து ஒரு பத்து டு பதினஞ்சு துளி எடுத்துட்டு தேன் சம அளவு கலந்து நம்ம குழந்தைகளுக்கோ இல்லை நமக்கோ சளி இருமல் ஏற்படும் போது கொடுத்தோம்னா அற்புதமான பலன் கிடைக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல இந்த adathodai இலைகளை உலர்த்தி நம்ம கஷாயம் மாதிரி தயாரித்து பயன்படுத்தலாம். ஆக்சுவலா இந்த adathodai இலைகளை வந்து உலர்த்திட்டு நெருப்பு வைப்பாங்க. இந்த புகை மாதிரி அதுல இருந்து வரும்போது அந்த புகையை இழுக்கும் பொழுதும் இந்த கபம் சார்ந்த நோய்கள் போறதை வந்து நம்ம பார்க்க முடியும். இதே போல சித்தால adathodai கஷாயம், adathodai குடிநீர் அப்படின்ற மருந்துகள் இருக்கு. கூடவே இதற்கு கசப்பு சுவை இருக்கிறனால adathodai மணப்பாகு அப்படின்ற இனிப்பு மருந்தும் ஆடாதோடையிலிருந்து தயாரிக்கப்படுது. அதை நம்ம ரெடிமேடா வாங்கி வச்சுட்டு வீட்டுல தேவைப்படும் போது தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்றது ஆடாதோடையினுடைய சிறப்பு. இதை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கு தனியா நீங்க விதை வாங்கணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. இதனுடைய தண்டுகளை நம்ம முருங்கை மரம் வைக்கிற மாதிரி சரிவா புதைச்சி வச்சுட்டு மேலே சாணத்தை வச்சுட்டோம்னாவே அழகா வளர்ந்துரும். இதனுடைய பூக்கள் நல்ல வெண்மை நிறத்துல சூப்பரா இருக்கும் பாக்குறதுக்கு. இப்ப பூக்கள் இல்லை. இந்த பூக்களை நம்ம கண்ணு மேல வச்சு கட்டினோம்னா அங்க இருக்கக்கூடிய எரிச்சல் நீங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தக்கூடிய கண் மருந்துகள்ல adathodai பூவும் மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா இந்த நுணா இலை மாதிரி மாவிலை மாதிரி இருக்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ரொம்ப எளிமையான ஒரு மூலிகை, எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு மூலிகை. உண்மையாலுமே நம்ம குரலுக்கு ஒரு கணீர் வளம் கிடைக்கணும், நம்ம தொண்டை பகுதியில் எந்த விதமான சிக்கலும் ஏற்படக்கூடாது, சளி இருமலிருந்து தப்பிச்சுக்கணும் அப்படின்னா இந்த adathodai சார்ந்த மருந்துகளை நீங்க பயன்படுத்தி பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னொன்று, இதற்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னா, இதனுடைய இலைகள் கசப்பு சுவையா இருக்கிறனால ஆடுகள் தொடாது அப்படின்றனால ஆடு தொடா அப்படின்ற பேராக வந்து adathodai நம்ம அறிவிருக்கலாம்ட்டு ஒரு கருத்து இருக்கு. உண்மையாலுமே நல்ல கசப்பு சுவையா இருக்கும். இந்த மூலிகை ஜுரத்தில் பயன்படுத்தக்கூடிய மூலிகையும் கூட. பல்வேறு சித்த மருந்துகளில் ஜுரத்திற்காக தயாரிக்கப்படக்கூடிய மருந்துகளில் இந்த adathodai வந்து சேர்ப்பாங்க. இது வந்து ஆவி பிடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் கொசு விரட்டியாகவும் இந்த adathodai இலைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இன்றைக்கே ஆடாதொடையினுடைய கணுவை எடுத்து உங்கள் வீட்டில் வைங்க. அது வளர வளர பார்த்து சந்தோஷம் அடைங்க. அப்புறம் அதை மருந்தாக பயன்படுத்தி அதனுடைய பயன்களை எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் மருத்துவர் we Vikramkumar. நன்றி, வணக்கம்.